இன்னைக்கு நம்ம புதுசாக ஒரு இடம் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து 310 ஏக்கருங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி திருநெல்வேலி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் மாராந்தன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த மாராந்தையிலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா 7வது கிலோமீட்டர் இடம் வந்துருங்க. இது வந்து 310 ஏக்கரு. பாருங்கள், இந்த தென்னைக்கு பக்கத்துலேருந்து நம்ம பவுண்டரி ஆரம்பிக்கி பாருங்க. இந்த ஃபுல்லாக இந்த கருவையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பொடியாச்சுன இடம் அருமையாக இருக்குங்க. நல்லா தண்ணி வளம் மிக்க இடம். இந்த பக்கம் ரெண்டு பக்கம் நம்ம இடம் தாங்க. 30 அடி பாதை, நம்ம கார் நிற்கிறது 30 அடி பாதை. இதுக்கு ரெண்டு சைடு நம்ம இடம் தான். 310 ஏக்கரு. வாங்க, பார்ட்டி பார்த்து பேசி நேரில் எடுத்தாரோம். இன்னும் இடத்த கண்டினியூ காட்டுதோம். பார்ட்டி வந்து செண்டுக்கு 7000 ரூபா கேட்காப்புல. நேரில் வாங்க, போய் பேசுவோம். அருமையான இடங்க, தண்ணி வளம் மிக்க இடம். வாங்க, இன்னும் மீதி இடத்த காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த 310 ஏக்கருடைய கண்டினியூ தான் இது. இங்கே பாருங்க, இந்த 30 அடி பாதை இருபுறம் நம்ம இடம் தான். பாருங்க, அப்படியே பார்த்து வாங்க. இருபுறம் நம்ம இடம் தான். பாருங்க, வரிசையாக அந்த போல் இருக்கும். இது 30 அடி பாதை. அருமையான இடங்க. தண்ணி பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செழிப்பாக தான் இருக்குது. நிறைய தோப்புகளை நம்ம பார்த்து வரோம்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.